Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, 4 பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 22ஆம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul TVல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே கும்பராசிக்காரங்க லாபகரமான ராசி எதுன்னா அந்த கும்பராசி சொல்றாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 11வது ராசிங்கிறது படிப்பு, கல்வி இதெல்லாம் பாருங்க சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தோடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்தாங்க? கலசத்தோடைய உருவம். அப்ப இவங்க மனசுக்குள்ள பாருங்க என்ன ஆசை வச்சாலும் யாரையும் கெஸ் பண்ண முடியாது கும்பராசிக்காரங்க. ஆனா ஒரு விஷயத்த நினைச்சுனா அந்த விஷயத்த கண்டிப்பா அடையணுங்கிற சிந்தனை கும்பராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு பிடிவாத குணங்கள், ஆசைகள், நிறைய கற்பனை பண்ணக்கூடிய குணம் எல்லாமே கும்பராசிக்கு அதிகமா இருக்கும். நிறைய படிப்பு, கல்வி, எழுத்து, கணிதம் இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க சொல்றாங்க. கும்பங்கிறது ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. எந்த வேலையும் ஃபாஸ்டா பண்ணக்கூடிய ராசி கும்பராசி. ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பேச போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் வைங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்ன புள்ளியை வச்சு நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை சில பேர் பார்க்கறாங்க. எது பலவீனமா காலமோ அந்த பலவீன கால தசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. சில பேர் பாருங்க திடீர்னு நல்லா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. அப்பதான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க இந்த கிரகத்தோடைய பாதிப்பு வந்திருக்கு அப்படிம்பாங்க. பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு கோவில் ஸ்தலத்தை பரிகாரமா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு பரிகாரங்கள் பண்ணும்போது அந்த பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரத்துல. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப மகர ராசி, இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகம் வரப்போகுது?
இப்போ அப்போ அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறப்ப உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யற வக்ரமாயி. இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அதே மாதிரி நாலாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. ஏழாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ஏழாம் பாவத்துக்கு வந்து நேரா கும்பராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக ரெண்டு கிரகங்கள் ஏழாம் பார்வையா பார்த்துக்கிட்டே இருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து கும்பராசியை சனி பகவானை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்க ராசியில சனி பகவான் இருக்காங்க. இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனி சொல்லுவாங்க. கும்பராசி ஜென்ம சனி நடக்குது, இப்ப எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி எல்லாத்துக்குமே பாதிக்காது. பொதுவா பாருங்க, ஏழரை சனிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு தான் பாதிப்பை கொடுக்கும். தவிர ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா, சனி பகவான் லக்னத்துக்கு நல்லா யோகரா வந்துட்டாருன்னா கண்டிப்பா ஏழரை சனியை பாதிக்காது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது, அதுக்கு பல முடிய உண்டு. அப்போ உங்க ஜாதக அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். எல்லாத்துக்குமே ஏழரை சனி வந்துருச்சு பாதிப்புன்னு இருக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுத்துட்டு போயிடும் இந்த ஏழரை சனி காலத்துல. என்ன சனி பகவான் என்ன தடை பண்ணா என்ன பண்ணுவார் சனி பகவான்னா, இப்ப பொதுவா அவர் தடை பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னா எது மாதிரி விஷயத்தை தடை பண்ணுவார்னா, பொதுவா பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் வராருன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு ஏதாச்சும் ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. வேலை கிடைக்காம பண்றது, வேலை உத்தியோகத்துல கலகத்தை பண்றது, வேலை பார்க்குற ஆளு நீங்க உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆளு உங்க பெரிய ஆளாகி உங்க பேரை கெடுத்து ஒரு கெட்ட பேர் அவச்சொல்லுக்கு ஆளாகிறது, நண்பர்கள்ட்ட பிரச்சனை பண்றது, மனைவி கிட்ட பிரச்சனை பண்றது, கணவன்கிட்ட பிரச்சனை கொடுக்கறது, கொஞ்சம் கூட்டுத்தொழில ஒரு பிரச்சனை வர்றது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வர்றது, இது மாதிரியான ஒரு நிகழ்வுல கொடுப்பார். டாக்குமெண்ட்ல பிரச்சனை வர்றது, இடத்துல பிரச்சனை வர்றது, பூமியில பிரச்சனை வர்றது, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகளை யாருக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா கொடுப்பார். உங்களுடைய சுய ஜாதகத்துல சரியா இல்லாட்டினா, சனி பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள், படிப்பு கல்வியை ஒரு மந்தப்படுத்துறது, ஒரு சோம்பேறியாக உங்களை உட்கார வைக்கிறது, இது மாதிரி ஒரு நிகழ்வுலாம் கொண்டாந்து காட்டுவார் சனி பகவான். அதனாலதான் ஒவ்வொரு அமைப்பை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு இந்த நேரங்கிறது பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. குருமங்கள யோகம் பயங்கரமா இருக்கு ஆடி மாசத்துல. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி, மூணாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி, புகழ் அந்தஸ்து கௌரவத்தான அதிபதியோட சேர்ந்து குருமங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அதுவும் நாலாம் பாவத்துல கேந்திரத்துல செவ்வாய் இருந்தா பயங்கரமான யோகம். நாலாம் பாவத்துல கேந்திரத்துல இருந்தா அப்ப இந்த கேந்திர யோகங்கிறது என்ன, எல்லா விதமான பலனையும் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு ஏதாச்சும் இருக்குன்னா அந்த வழக்குனா ஒரு முடிவுக்கு வந்துடும். பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் மாத்துறது, தொழிலை சேஞ்ச் பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரையும் வரும். ஆடி மாசம் முடிவு பண்ணுவாங்க, ஆவணி மாசம் வீடை கட்டுவாங்க, இடத்த வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க. இந்த யோகம்னா இருக்கு கும்பராசிக்கு. அப்ப டைமிங் வந்து நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறப்ப எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்தவரையும் கொடுக்க மாட்டார். நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது என்னை பொறுத்தவரை, கும்பராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் பயங்கரமா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா மாறும். அதே மாதிரி பாருங்க, இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நகையோ பணமோ பொருளோ ஏதோ வீட்டுக்காண்டி இடத்த பூமிக்காண்டி ஏதோ வாங்கக்கூடிய யோகம் வரும். இது எல்லாமே அமைச்சு வேற கொடுத்துருவார். நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. கல்வி தடைகள் நீங்கி நிறைய அனுகூலங்கள் அனுகூலமா வந்து அனுகூலமா அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க இப்ப தைரியமா எழுதணும். ஏன் அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னா, அரசாங்கத்துக்குள்ள கிரகம் சூரியன் வேலை உத்தியோகஸ்தான அதிபதி வீட்டிலே கடகராசிலே போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் இப்ப எழுதுறீங்கன்னா உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்து இப்ப அரசாங்க சம்பந்தமா எழுதுறீங்கன்னா நல்லா கண்டிப்பா அரசாங்க யோகம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் ஆயில் நட்சத்திரத்துல தான் போவாரு. அப்ப அரசாங்க சம்பந்தமாக எழுத்துக்கு சம்பந்தமாக நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க தொடர்பு உண்டு. என்னை பொறுத்தவரைக்கும் தடைகள் கிடையாது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏழரை சனியில தான் சில பேருக்கு தொழிலே நல்லா இன்க்ரீஸ் ஆகும் தெரியுங்களா? ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்து லாபஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்காரு. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, பயங்கரமான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துறாரு. பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு அனுகூலம் கிடைக்கும். வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயம் இந்த ஆடி மாசம் பேசுவாங்க, ஆவணி மாசம் முடியக்கூடிய அமைப்பு அமைச்சுக்குவார். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே யோகமா அமையும். ஏன்னா அஞ்சாம் வீட்டது காதலுக்குள்ள கிரகமான புதன் நேரா பார்த்துக்கிட்டே இருக்காரு. யார? சனி பகவானை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அமையக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவத்துறை, இது எல்லாமே என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கும்பராசிக்காரங்களுக்கு. இதுல எந்த ஒரு தடையும் வராது. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிப்பை கொடுக்காது.
ஏன்னா சனி பகவான் வக்கரமாறுறது என்னை பொறுத்த நல்லது. அது குருவோட சாரத்துல போறது இன்னும் சூப்பர். ஏதாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கேன், அந்த பெருங்கொண்ட பணம்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வட்டிக்கு கொடுத்துருக்கேன், கொடுத்த பணம் எனக்கு வரலன்னா இப்ப அந்த பணம் வரக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு வேலை உத்தியோகத்திலையும் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. டெய்லர் வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதி புதன் உங்களை பார்க்கறதுனால கண்டிப்பா நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் வருது, பாத்துக்கங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள், எதிரியை வெல்லக்கூடிய திறமைகள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு கும்பராசிக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தாவே ஒரு எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். நல்லா போராடி வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா உண்டு. யாருக்கிட்டையுமே கை கட்டி நிற்க மாட்டாங்க, முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம சொந்த காலம் நிற்கணும், சொந்த முயற்சி நிற்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். எல்லா இதுலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, ஆனா காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. குருமங்கள யோகம் பயங்கரமா இருக்கு. இடம் வாங்கியாச்சு, நீங்க வீடு கட்டுங்க, வீடை வாங்குங்க, இடத்த வாங்குங்க, பூமியை வாங்குங்க, வண்டியை வாங்குங்க, வாகனம் வாங்குங்க, இது மாதிரி நிறைய யோகம் தேடி வருது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா போலீஸ் துறை, மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். அவங்க சிந்தனை எல்லாமே பாருங்க பெருசா சாதிப்பாங்க. இவங்க பிறந்ததே சாதிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய சாதனை எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் பாவத்துல வந்து ராகு நிற்கிறார். இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அந்நியர் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பர்கள், கூட்டு தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு சதயனத்துல பிறந்தவங்களுக்கு. உங்க ஆசைகள் எல்லாமே அனுகூலமா அமைகிறது வாய்ப்பு இருக்கு. கல்வி சார்ந்த விஷயத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். அடுத்து புரட்டாசியில பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து இவங்க தான் ஒரு பொறுப்பை பார்ப்பாங்க. அதாவது இந்த புரட்டாசியில பிறந்தவங்க குடும்பத்தை எடுத்து பொறுப்பை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் வருது உங்களுக்கு. இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் குடும்பத்துல, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வாகனத்தை மாத்துறது, வண்டியை மாத்துறது, இடத்தை மாத்துறது, பூமி மாத்தக்கூடிய யோகங்கள் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகள் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் நல்லா இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப அந்த ஆடி மாதம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.